ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 724வது நாமாவளி சர்வதந்திரேஷி.
ஸ்வதந்த்ரா ஸர்வதந்த்ரேஶீ தக்ஷிணாமூர்திரூபிணீ.
இதுக்கு முன்னாடி உள்ள சுதந்திரம், இது சர்வதந்திரம். தந்திரம் அப்படின்னா இது ஒரு மிகச்சிறந்த ஒரு கலைச்சொல். கலைச்சொல்லுங்கிறது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு துறையிலும் ஒரு சில வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. இப்போ கெமிஸ்ட்ரி வேதியியல் துறையில் பார்த்தீங்கன்னா H2O அப்படின்னு சொல்லுவாங்க. ஹைட்ரஜன் 2 அணுக்களும் ஆக்சிஜன் ஒரு அணு சேர்ந்தது அப்படின்னா வாட்டர் அப்படின்னு. அந்த H2Oலாம் அந்த துறையில் தெரிஞ்சவாளுக்கு மாத்திரம்தான் இந்த சிம்பிள் போட்டால் இந்த பொருள் அப்படின்னு. அதை மாதிரி ஆன்மீக கலைச்சொல் இந்த சர்வதந்திரேஷிங்கிறது தந்திரங்கிறது. ஈஷி அப்படின்னா இந்த இடத்துல தலைவி, எல்லா தந்திரங்களினாலும் வணங்கப்படுகிற தலைவி. நீ எந்த வழிபாட்டு முறையில் பண்ணாலும் அதனால் வணங்கப்படக்கூடியவள் யாராக இருக்கிறாள் அப்படின்னா உமையம்மை. சைவ சித்தாந்தம் மிக அழகாக சொல்லும், எத்தெய்வம் கொண்டு யாரை வணங்கினாலும் அத்தெய்வமாகி அந்த தெய்வமாகி மாதொரு பாகனார் தான் வருவார். மாது ஒரு பாகன். அங்கே சிவத்தை பெருசாக சொல்லுவா, நம்ம சக்தியை சொல்கிறோம். அப்போது எந்த தெய்வமாக இருந்தாலும் அதனுடைய ஆற்றல், அதனுடைய இருத்தல் இயல்பு சக்தி தான். எல்லாமே அவ தான். ஒன்றாய் அரும்பி இந்த ஒன்று தான் இருக்குது உலகத்தில், அவ சக்தி. இப்போ அந்த எல்லாவற்றிற்கும் தலையாயவள், தலைவியாக இருவாள். சர்வ அப்படின்னு சொன்னால் சர்வ தந்திரம்னே ஒரு தந்திரம் இருக்கு. இது என்னன்னா கோயில்களில் இல்லை வீடுகளில் வழிபாட்டு முறையை விளக்கி சொல்லக்கூடிய நூல்களுக்கு தந்திரம்னு பேர். அதில் சர்வதந்திரம்னே ஒரு தந்திரம் இருக்கு. அந்த சர்வதந்திரத்தின் வழியாக வணங்கப்படுகிறவள் அப்படின்னு ஒரு அர்த்தம். பொதுவாக தந்திரம்னா என்ன அப்படின்னா, தனுகு திராயத்தேதி தந்திரம்னு சொல்றா. தனுன்னா உடம்பு. இந்த உடம்பை பாதுகாத்துக்கிறது, இரவாமல் பாதுகாக்க, இறக்காமல் இந்த உடலை பத்திரமாக வைத்து கொள்ளுவதற்கு, நீண்ட நாள் ஆயுளோடு வாழ்வதற்கு, இந்த உடலில் ஏற்படுகிற துன்பங்களை விலக்கி வாழ்வதற்கு மிகச்சிறந்த ஒரு வழிபாட்டு நூல் இந்த சர்வதந்திரம்ங்கிறது. இந்த சர்வதந்திரம்ங்கிறது என்ன சொல்றது அப்படின்னு சொன்னா, இந்த தந்திரம் இப்போ வழக்கில் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஒரு மிகப்பெரிய ரகசியம் என்னன்னா, எந்த விதமான பொருளும் இந்த தந்திரத்துல கிடையாது. வெறும் எண்ணம் தான் மூலதனம். இந்த உடம்பு அம்பாள் வாழக்கூடிய கோயில், அது உள்ள இருக்கக்கூடிய சக்கரங்கள் தான் யந்திரம். அதுல அம்பாளே எழுந்தருளி இருக்கா அப்படிங்கிற மாதிரி தியானம் பண்றது. அப்படி தியானம் பண்ணி தியானம் பண்ணி தியானம் பண்ணி அம்பாளுடைய அனுகிரகத்தை, அம்பாளுடைய ஆற்றலை நாம் அடையிறது. இதுதான் இந்த இப்படி ஒரு தந்திரம் இருக்கு. அந்த தந்திரத்தினுடைய நோக்கம் பல விளக்கம் இருக்கு இந்த சர்வதந்திரேசிக்கு. இன்னொன்று என்னன்னா, தந்திரம்னா என்ன அப்படின்னா, உங்களை அறியாமல் உங்களை தன்மயப்படுத்துவது, அதுக்கு பேர் தந்திரம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, யாராக இருந்தாலும் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் இருக்க அப்படின்னா உங்களுடைய விருப்பம், உங்களுடைய அறிவு, உங்களுடைய செயல்பாடு, இதெல்லாம் உங்களுக்கு இருக்கிறதுன்னு தனியாக இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் தனியாக. அப்படி இல்லாமல் என்னுடைய விருப்பத்தை, என்னுடைய சௌரியத்துக்கு உங்களுடைய உடலை, உங்களுடைய உள்ளத்தை, உங்களுடைய அறிவை, உங்களுடைய எண்ணத்தை மாற்றக்கூடிய வல்லமை இருக்கிற ஆற்றலை அடைய பயிற்சி செய்வது தான் தந்திரம். ஏன்னா அவ்வளோ நீட்டாக சொல்ல வேண்டியதாக இருக்குது இதுக்கு. இப்போ கோயில்கள்லாம் அதான் பண்ணுது. கோயிலுக்குள்ளே நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய இறை ஆற்றலை உங்களை அறியாமல் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே வரவழைக்கிறதுக்கு கோயில்கள் முயற்சி பண்ணுது. நான் எப்பொழுதும் வழக்கமாக சொல்கிறது உண்டு, குரங்க நினைக்காம மருந்து குடி அப்படின்னு சொன்னால் மருந்து குடிக்கும் போதெல்லாம் குரங்கு ஞாபகம் வரும். மனது வந்து நம்ம சொல்கிறத மாத்திரம் கேட்காது. அப்போது உங்களை நினைக்க வைப்பதற்கு என்ன வழி?
அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு கோயில் கற்களால் கட்டப்பட்டது. அப்படி அந்த கற்களால் பட்டப்படுகிற கோயில்களில் உள்ள சிற்பம் ஒன்று ஒன்று 100 கதை சொல்லும். அதுக்கு பின்னாடி எல்லா கதையும் சொற்பொழிவில் எடுத்து சொல்லியிருப்பாங்க. அந்த சிற்பத்தை பார்க்கிற போது உங்களுக்கு அந்த கதை உங்கள் மனதில் தானாக தோன்றும். இதுதான் இறைவனை சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குகிறது ஆலயம். அந்த ஆலயம் எப்படி உருவாக்க வேண்டும் என்பதற்கு விளக்கம் தருகின்ற நூல் தந்திரம். ஆகமத்துக்கெல்லாமே பொதுவாக தந்திரம்னு பேர். இப்போ உதாரணம் பாருங்கோ, முருகன் அப்படின்னு ஒரு சாமி இருக்கார் அப்படின்னா அவர் வந்து ஒரு அசுரனை கொன்றார் அப்படின்னு ஒரு கதை சொல்லியிருக்கோம். அந்த கடைசியில் வேலாவும் மயிலாவும் சேவலாவும் அவர் நின்னார் அப்படின்னா அவர் கையில் அந்த வேலும் மயிலும் இருக்கும். இப்போ திருக்கடையூரில் பார்த்தீங்கன்னா காலசம்ஹார மூர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். இந்த காலசம்ஹார மூர்த்தினா யம தர்மராஜா பாதத்துக்கு கீழே இறந்து தலை தொங்கி போய் கிடக்கிற மாதிரி வடிவமைச்சிருப்பாங்க. அது பக்கத்தில் மார்க்கண்டேயர் அஞ்சி பயந்து நிற்கிற மாதிரி வணங்குற மாதிரி ஒரு வழிபாடு பண்ணியிருப்பாங்க. சிவபெருமான் காலால் எட்டி உதைச்ச மாதிரி ஒரு காலை ஊண்டி ஒரு காலை உதைக்கிறத காமிப்பாங்க. இப்போ இந்த விஷயம் என்ன? இதான் தந்திரம். என்ன பண்ணுறோம் அப்படின்னா உங்கள்கிட்ட இதை வந்து முதல்ல சொல்லிடுவாங்க. அதை அந்த குருக்கள் சொல்லிக்கிட்டே வருவாங்க, தீவாரணை பண்ணிக்கிட்டே வருவாங்க. அப்படி பண்ணிட்டு வரும்போது என்ன ஆகுது, உங்களுடைய மனம் வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் அவர் என்ன சொல்கிறாரோ அதில் கவனம், அவருடைய ஒளி உங்கள் காதில் விழுது, உங்களுடைய கண்ணு அந்த உருவத்தை பார்க்குது. ஒரு 2 நிமிஷம் உங்களை நீங்கள் மறந்து அந்த ஐயர் சொல்கிறத காதில் வாங்குறீங்க, உங்களுடைய கண்ணு வந்து அந்த உருவத்து மேலே பதியுது. அந்த நேரத்தில் ஏதோ ஒரு ஆற்றலை உங்களுக்குள்ளே செலுத்துகிறாங்க உங்களை அறியாமல். அதுதான் ஆலயம். அந்த மாதிரி ஒரு தந்திர நூல் அது. அந்த கோயிலுடைய அமைப்பு, அந்த கோயிலை வழிபாடு பண்ணுற முறை, அதனால் அடையக்கூடிய பேர் ஆற்றல், அவைகளையெல்லாம் மிக அழகாக இந்த தந்திரங்கள் விளக்கி சொல்லுகிறது. அந்த பூசணை நூலின் வழியாக நம்ம என்னென்னலாம் அடையலாம் அப்படின்னு கேட்டால், அபிராமி பட்டரே ஒரு தந்திரம், அபிராமி அந்தாதியே ஒரு தந்திரம். தமிழில் தெரிஞ்சதுனால அதை சொல்கிறேன். அதை கும்பிட்றதுனால என்ன பிரயோஜனம்? அபிராமி அந்தாதியை பாராயணம் பண்ணால் என்ன வரும் அப்படின்னு கேட்டால் அதுக்கு என்ன பதில் சொல்கிறார் அப்படின்னா, அபிராமி பட்டர் விளக்கம் சொல்கிறார் பாருங்க. ஒரு தீங்கிலே எல்லா தொந்தரவுலேருந்தும் நிவர்த்தி பண்ணுவா, அழியா முத்தி வீடு ஒன்றோ மோட்சத்தை கொடுப்பா, கமனியக்காவினில் தங்க சொர்க்கத்துக்கு போகலாம். பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டினே, நரகத்திலே நிவர்த்தி கொடுக்குறா. இந்த உலகத்தில் வாழும்போது தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் இந்த அபிராமியினுடைய வழிபாடு. சரி, நீங்கள் என்ன பண்ணணும்? அதுக்கு இந்த அபிராமி பாராயணம் பண்ணணும். எப்படி பாராயணம் பண்ணணும்? அபிராமிக்கு முன்னாடி பண்ணணும். அப்போ அபிராமி எப்படிலாம் வடிவமாக இருக்கா அதெல்லாம் பாட்டில் சொல்லியிருப்பார். அவருக்கு என்ன பொருள், வழிபாடு என்ன? யாமும் வயிறவர் ஏத்தும் பொழுது எமக்கு என்று வைத்த சேமம்னு சொல்லுவார். அப்போது வழிபாட்டு முறையை அழகாக விளக்கி சொல்லி அதனால் ஒரு பயனை அடையிறது. ஒரு தேவதையின் உதவியினால் தெய்வீக ஆற்றலை பெறுகின்ற ஒரு விளக்க முறை நூல் தான் தந்திரம்னு பேர். அது சர்வதந்திரேசி, சர்வங்கிற ஒரு ஆகம நூல் இருக்கு, அதுக்கு அவ தலைவியாக இருக்கிறாள் அப்படின்னு. சர்வம்னா அனைத்துன்னு அர்த்தம். அனைத்து ஆகமங்களும் வழிபடுகிற ஒரு மையப்பொருள் யாரு அப்படின்னா அம்பாள் தான். அதுதான் சொல்றேன், தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்களமாம், அவளே அவர் தமக்கு அன்னையும் மாயினல் ஆகையினால் கடவுளர் யாவர்க்கும் மேலே இறைவி. அப்படி எந்த இறைவனை வழிபாடு பண்ணினாலும் அதில் அம்பாள் தான் அனுகிரகம் பண்ணுவா அப்படின்னு அர்த்தம். இந்த தந்திர நாமாவளியை சொல்லி நாம் பண்ணிகிட்டே இருந்தோம்னா என்ன பலன் அப்படின்னு சொன்னால், என்ன நினைத்தாலும் தெய்வீக ஆற்றல் சித்து அதெல்லாம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.